செயலாளர் திரு சமூக பணியாளர் திரு ராபர்ட் அவர்கள் தங்கள் கண்டன உரையாற்றுவார்.
ஜெய் பீம். தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில் ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டம் இன்றைக்கு தமிழக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலைக்கு நீதி வேண்டும், நியாயம் வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு தமிழகம் முழுமையிலும் பல்வேறு மாவட்டங்களிலே சமத்துவ மங்கை எங்கள் அந்நியாருடைய வழிகாட்டுதலின்படியும் மாநில தலைமை அறிவுறுத்தலின்படியும் பல்வேறு மாவட்டங்களிலே எங்களுடைய கண்டனத்தை தமிழக அரசுக்கு காவல்துறைக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொண்டு இருக்கின்றோம். இன்றைக்கு தமிழகத்திலே மையமாக இருக்கக்கூடிய மாநகரமான சென்னையிலே இன்றைக்கு எங்களுடைய கண்டனத்தை தமிழக அரசுக்கு பதிவு செய்வதற்காக இன்றைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய அத்துணை பொறுப்பாளர்களையும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை வரவேற்கின்றோம். குறிப்பாக சென்னை மண்டலத்தினுடைய செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் ஜெகதீசன் அவர்களையும், சென்னை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் புரசை ரவி அவர்களையும், அதே போன்று சென்னை மாவட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஜிம் விமல் அவர்களையும், வடசென்னை கிழக்கு மாவட்டத்தின் தலைவர் அட்வொகேட் ஏசையா அவர்களையும், இன்னும் வந்திருக்கக்கூடிய இளைஞரணி, மகளிர் அணி மற்றும் மத்திய சென்னை அனைத்து பொறுப்பாளர்களையும் இந்த நேரத்தில் குறிப்பாக வடசென்னை மாவட்டத்தின் மகளிர் அணி பவானி அவர்களையும் இங்கே இருக்கக்கூடிய அத்துணை பேரையும் வரவேற்கின்ற எல்லோருடைய பெயரையும் சொல்ல முடியாது, நேரம் இல்லாத காரணத்தினால். மாநில தலைமை நிலைய செயலாளர் வழக்கர் அன்பு சகோதரர் கவிஞர் முத்துகிருஷ்ணன் அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். நம்ம எல்லாம் இந்த நிகழ்வை வழிநடத்திக் கொண்டு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய மாநில செயலாளர் அன்பு சகோதரர் நேஷனல் பாக்ஸர் ஜி திரு அவர்களுக்கும், அதே போல மாநில தொழிற்சங்க அணியினுடைய தலைவர் அடைக்கலராஜ் அவர்களுக்கும், மாநில துணை செயலாளர்கள் வழக்கறிஞர் எஸ் பி நிர்மல் அவர்களுக்கும், இசிஆர் பார்த்திபன் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, ஏன் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம்? இப்பொழுது வழக்கை சிபிஐ தமிழக அரசை சிபிஐக்கு ஒப்படைத்து விடு என்று உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றமும் உத்தரவு பிறப்பித்து விட்டது. இந்த உத்தரவு பிறப்பித்த பிறகு தமிழக காவல்துறை, தமிழக அரசு என்ன செய்திருக்க வேண்டும்? ஆவணங்களை முறையாக சிபிஐயிடம் ஒப்படைத்து விட்டு அவர்கள் இந்த வழக்கை நடத்த வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு ஒத்துழைப்பு தந்திருக்க வேண்டும். ஆனால் மாறாக இன்றைக்கு தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்திற்கு சென்று சிபிஐக்கு இந்த வழக்கு போகக்கூடாது என்று சொல்லி தடை வாங்குவதற்கு அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்குதான் நாங்கள் ஒரு கேள்வியை முன்வைக்கின்றோம். ஏற்கனவே எங்களுடைய தேசிய தலைவி பெகன்குமார் மாயாவதி அவர்கள் அண்ணனுடைய படுகொலை அவருடைய அந்த இறப்பு நிகழ்விலே வந்து அவர்கள் சொன்னது என்ன? தமிழக அரசுக்கும் இந்த படுகொலைக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொன்னால் இந்த வழக்கை சிபிஐக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் அப்பொழுது தமிழக அரசு ஒப்படைக்கவில்லை. ஆனால் பல்வேறு சட்ட போராட்டத்திற்கு மத்தியிலே இன்றைக்கு உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் இந்த வழக்கினை சிபிஐ விசாரிக்கட்டும் என்று உத்தரவு பிறப்பித்த பிறகு தமிழக அரசு ஏன் பயப்படுகிறது? தமிழக அரசு யாரை காப்பாற்றுவதற்காக இன்றைக்கு சில வித்தைகளை நீங்கள் காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள்? கிட்டத்தட்ட பதினைந்து மாதங்கள் ஆகின்ற இந்த சூழலிலே சம்போ செந்திலை நீங்கள் இதுவரையில் கைது செய்யாதது ஏன்? மொட்டை கிருஷ்ணனை ஏன் கைது செய்யவில்லை? இப்படி முக்கிய குற்றவாளிகளான இவர்களை கைது செய்வதிலே நீங்கள் காட்ட வேண்டிய கவனத்தை காட்டாமல் நீங்கள் ஆதிக்க சாதியினரான இவர்களை பாதுகாப்பதற்கு எந்த எவ்விதமான எல்லா விதமான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த வழக்கை சிபிஐக்கு ஒப்படைத்த உடனே ஏன் நீங்கள் இங்க இருக்கக்கூடிய அந்த குற்றவாளிகளை நீங்கள் ஜாமீனில் விடுதலை செய்வதற்கு முயற்சி செய்கிறீர்கள்? அவர்கள் இந்த குற்றத்தில் ஏதாவது ஒரு விதத்திலே தொடர்பு இருக்கிறது என்கின்ற அடிப்படையிலே தான் அவரை கைது செய்தீர்கள். நீங்கள் தானே கைது செய்தீர்கள். இன்றைக்கு அவர்கள் வெளியில் வந்தால் அவர்கள் சாட்சியங்களை கலைப்பார்கள், பல்வேறு சாட்சியங்களை மிரட்டுவார்கள், அவர்கள் சாட்சியங்களை அழிப்பார்கள் என்று தெரிந்து அதற்கான எதிர்ப்பை நாங்கள் தெரிவித்த போதும், சட்ட ரீதியாக தெரிவித்த போதும் நீங்கள் ஏன் அவர்களை விடுதலை செய்ய முன்வருகிறீர்கள்? அப்படி என்று சொன்னால் உங்கள் மனதிலே என்ன இருக்கிறது? திராவிட மாடல் ஆட்சி, சமூக நீதி பேசுகின்ற இந்த ஆட்சியிலே தாழ்த்தப்பட்ட சமூகத்தின் தலைவருக்கு நீங்கள் முறையான பாதுகாப்பை கொடுக்கவில்லை. ஆனால் படுகொலை நடந்த பிறகு முறையான நீதியையாவது நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே தமிழக அரசே, உங்களுக்கு ஒன்றை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அண்ணனுடைய படுகொலை நடந்த பிறகு நீங்கள் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள், உங்களுடைய ஆட்சி, உங்களுடைய அமைச்சர்கள், உங்களுடைய அதிகாரிகள் அவர்கள் மூலமாக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். உண்மை நிலைமை என்னவென்று சொன்னால், சமத்துவ தலைவரின் அன்பு தம்பிகளாகிய நாங்கள் தமிழகத்தில் எங்காகிலும் ஒரு இடத்திலே வன்முறை நிகழ்த்தி இருந்தோமா? இல்லை. அப்படி நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஏதாவது வன்முறையை கையில் எடுத்திருந்தோம் என்று சொன்னால் தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கும். அப்படி சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிருந்தால் உங்கள் ஆட்சிக்கு அது பாதகமாக அமைந்திருக்கும். ஆனால் நாங்கள் எல்லோரும் இன்றைக்கு அன்றைய அன்றிலிருந்து இன்று வரையிலும் சட்டப்படியான போராட்டத்தை நடத்தி கொண்டு உங்கள் ஆட்சிக்கு நாங்கள் நல்ல முறையில ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய அன்பு தம்பிகள், ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுடைய அன்பு தொண்டர்கள், நாங்கள் அமைதி காப்பதினால் உங்கள் ஆட்சி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்கள் ஆட்சிக்கு நாங்கள் குந்தகம் விளைக்காமல் சட்டப்படி போராடி கொண்டிருக்கக்கூடிய எங்களுக்கு நீங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலைக்கு நியாயத்தை வழங்க வேண்டும், நீதியை வழங்க வேண்டும் என்றுதான் இங்கும் நாங்கள் போராட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்னும் நீங்கள் ஏமாற்றாதீர்கள். தாழ்த்தப்பட்ட சமூகத்தின் தலைவர்களையும் தாழ்த்தப்பட்ட மக்களையும் நீங்கள் ஏமாற்றாதீர்கள். அப்படி நீங்கள் தொடர்ந்து ஏமாற்றுவீர்கள் என்று சொன்னால், சென்னை என்பது பூர்வகுடி மக்களுடைய வசிப்பிடம். இந்த பூர்வகுடி மக்கள் ஆனால் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள். ஆனால் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சென்னையில இருக்கக்கூடிய பூர்வகுடி மக்கள் அனைவருக்கும் அவர் மிகவும் நேசிக்கத்தக்கதான ஒரு தலைவர். அவரை படுகொலை செய்துவிட்டு சென்னையிலிருந்து ஒரு ஆளுமை புறப்படக்கூடாது என்று நீங்கள் அரசியல் சூழ்ச்சி செய்து அவரை படுகொலை செய்திருக்கிறீர்கள். இந்த அரசியல் சூழ்ச்சியை செய்த நபர்கள் யார்? இந்த அரசியலில் யார் இவருக்கு இந்த படுகொலைக்கு பின்னால் இருக்கிறார்கள்? அவர்களை ஏன் நீங்கள் காப்பாற்ற நினைக்கிறீர்கள்? உண்மையிலேயே நீங்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பாதுகாவலரான அரசு என்று சொன்னால், சமூக நீதி பேசுகின்ற அரசு என்று சொன்னால், திராவிட மாடல் அரசு என்று சொன்னால், இது பெரியார் மண் என்று சொன்னால், நீங்கள் எங்களுக்கு நீதி வழங்க வேண்டும், நீங்கள் எங்களுக்கு நியாயம் வழங்க வேண்டும். நீங்கள் இந்த சம்போ செந்திலையும் மொட்டை கிருஷ்ணனையும் இன்னும் இதற்கு யாரெல்லாம் தொடர்பில் இருக்கிறார்கள் அரசியல்வாதிகள், அவர்களை எல்லாம் விசாரணை செய்ய வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தியிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நீதிமன்றங்களே சிபிஐயிடம் ஒப்படைத்திருக்கிறது. அப்பொழுது நீதிமன்றங்கள் அரசியலில் யார் தொடர்பு பட்டிருக்கிறார்கள், இதற்கு யார் மூளையாக இருக்கிறார்கள், யார் பெரும் பணத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்பதனை சிபிஐ விசாரித்து விட்டால் உங்கள் ஆட்சியிலே ஏதாவது குந்தகம் ஏற்பட்டுவிடும் என்கின்ற அச்சம் உங்களுக்கு இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் சிபிஐக்கு இந்த வழக்கு போன உடனே குற்றவாளிகளை விடுதலை செய்வதற்கு நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் இந்த போராட்டத்தின் மூலம் சொல்வது என்னவென்று சொன்னால், உண்மையான குற்றவாளிகள் யார் என்று கண்டுபிடிக்கின்ற வரையில் நீங்கள் சிறையிலே இருக்கக்கூடியவர்களை விடுதலை செய்யக்கூடாது, நீங்கள் விடுதலை செய்யக்கூடாது என்பதை எங்களுடைய தாழ்மையான மற்றும் எங்கள் நியாயமான உரிமையை பதிவு செய்கின்றோம். அப்படி அவர்களை நீங்கள் விடுதலை செய்வீர்கள் என்று சொன்னால் இன்னும் நாடு தழுவிய போராட்டம், இன்னும் சென்னையிலே அதிகமான மக்களை ஒன்று திரட்டி, சென்னையிலே இருக்கக்கூடிய அனைத்து சமூகத்தினுடைய தலைவர்களை ஒன்று திரட்டி, எங்கள் தலைவர் சமத்துவ தலைவர் ஆனால் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு நாங்கள் நீதி கேட்பதற்கு ஒருபோதும் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம் என்று சொல்லி தமிழக அரசே சிபிஐக்கு ஆவணங்களை உடனடியாக ஒப்படைத்து விடு. தமிழக காவல்துறையே சிபிஐ விசாரணைக்கு முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்துவிடு. ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.